எல்லாருக்கும் வணக்கம். நான் விருதுநகர் மாவட்டம் சிவகாசி பக்கத்தில் இருக்கிற திருத்தங்கல் பகுதியிலேருந்து தான் பேசுகிறேன். இன்றைக்கி காலையில் நான் ஓட்டு போடலான்ட்டு எங்கள் ஏரியா பக்கத்தில் இருக்கிற ஸ்கூலில் போய் ஓட்டு போடலான்னு போகும்போது ஓட்டர் லிஸ்ட்டில் என் பேர் இல்லைன்னு சொல்லி என்னை ஓட்டு போட விடல. சரி, என்னால் ஓட்டு போட முடியலன்னு நினச்சி அந்த ஸ்லிப்பாவது வேணும் அப்படின்னு சொல்லி எடுக்க போகலான்னு பார்த்தா ப்ரௌசிங் சென்டரில் என் பேரே வரல. அந்த ஓட்டர் ஐடியில் இருக்கிற எபிக் ஐடியை போட்டு சர்ச் பண்ணும்போது என்னோடய பேர் அதில் வரல. சரி, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வந்து உட்காந்துருக்கும்போது முகநூலில் ஒரு பதிவு பார்த்தேன். இதே பிரச்சனை நடிகர் சிவகார்த்திகேயன் அவர்களுக்கும் இருந்திருக்கு. அவரும் ஃபேஸ் பண்ணியிருக்காரு. ஆனால் அவராலையும் ஒன்றும் பண்ண முடியல, நம்மளால என்ன பண்ண முடியும்னு சொல்லிட்டு நானும் அமைதியாக இருந்துட்டேன். ஆனால் கொஞ்சம் நேரம் கழிச்சு அதே முகநூலில் அவருக்கு நீக்கப்பட்ட வாக்காளர் பட்டியலில் அவர் பேர் இருந்ததுனால அவரை சைன் பண்ணி கைரேகை வச்சு அவரை வந்து ஓட்டு போட அனுமதிச்சிருக்காங்க. சரி, இதே ரூல்ஸை நம்ம ஃபாலோ பண்ணி நமக்கும் போய் ஓட்டுரிமை கேட்போமே அப்படின்ட்டு பூத்துக்கு போகும் பூத்துக்கு போய் கேட்டால் அங்கே வந்து நீக்கப்பட்ட வாக்காளர் பட்டியல்லாம் இங்கே எங்கள்கிட்ட இருக்காது, வெளியே எங்கேயாவது போய் கேளுங்கும்போது வெளியும் போய் பார்த்தேன், இல்லை. அவங்களும் அவங்கள்ட்ட மறுபடியும் வந்து கேட்கும்போது இல்லைன்ட்டாங்க. அதுவும் இல்லாமல் அங்கே வேறு நான் போய் கேட்கும்போது மணி வந்து ஒரு four thirty four forty five இருக்கும், நாலரை நாலே முக்கால் இருக்கும். அப்பயுமே அப்போ வந்து கூட்டமாக தான் இருந்துச்சு. சரி, அவங்கள வந்து அதிகாரிகளை இடையூறு பண்ண வேண்டாம் அப்படின்ட்டு வெயிட் பண்ணும்போது கடைசி வரைக்கும் கூட்டம் தான் இருந்துச்சு. ஆனால் அவங்க வந்து சொல்லிட்டாங்க, ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க, அங்கே உள்ளேயும் சரி வெளியில் உட்காந்துருக்கவங்களும் சரி, இவங்கள்ட்டலாம் அந்த பட்டியல் இருக்காது, நீங்கள் ஓட்டர் ஐடியில் ஓட்டர் லிஸ்ட் லிஸ்ட்டில் உங்கள் பேர் இல்லாட்டி ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ட்டாங்க. நான் கேட்டதுக்கு இதே தாங்க அங்கே அவருக்கும் சிவகார்த்திகேயனுக்கும் நடந்துச்சு. அவரும் ஓட்டு போட விட்டுருக்காங்க. நான் என்ன ஓட்டு போட்டுன்னு கேட்கல, நான் நீக்கப்பட்ட வாக்காளர் பட்டியலில் என் பேர் இருந்துச்சுன்னா எனக்கும் அந்த சலுகை கொடுங்க, இல்லைன்னா நான் ஓட்டு போடல, நான் போயிடுறேன் அப்படின்னு சொன்னதுக்கு அவங்க கேட்க மாட்டேன்ட்டாங்க. ஓட்டு போடுறது வந்து ஜனநாயக உரிமை, கடமை. என்னோடய கடமையை நான் நிறைவேற்றணும்னு ஆசை ஆசையாக போனப்போ என் கையில் ஓட்டர் ஐடி இருந்தும் என்னால் போட முடியல. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, எங்கள் வீட்டில் எங்கள் அப்பாவுக்கும் எங்கள் அம்மாவுக்கும் எங்கள் அண்ணாவுக்கும் இதே அட்ரஸ் தான், ஓட்டர் ஐடி வச்சுருக்காங்க. ஆனால் அவங்க பேர் மட்டும் ஓட்டர் லிஸ்ட்டில் வந்திருக்கு, என் பேர் வரல. இதே சுச்சுவேஷன் சிவகார்த்திகேயன் வந்திருக்கு, அவர் எப்படி ஓட்டு போட்டார். மற்ற நடிகர் ரமேஷ் கண்ணா, இன்னும் ஒரு சில பேருக்கு, இன்னும் பல ஊர்களில் பல மக்களுக்கு இதே கன்ஃபியூஷன்ஸ் இருந்திருக்கு. ஓட்டர் ஐடி இருந்தும் ஓட்டர் லிஸ்ட்டில் பேர் இல்லாமல் அவங்களால ஓட்டு போட முடியல. இந்த கன்ஃபியூஷன்ஸ்லாம், இந்த குழப்பங்கள்லாம் தேர்தல் ஆணையம் எப்படி தீர்த்து வைக்க போகுது வருங்காலத்தில்? வரும் சட்டமன்ற தேர்தலையும் சரி, அடுத்து வரப்போகிற நாடாளுமன்ற தேர்தலும் சரி, வரும் எல்லா தேர்தலையும் எப்படி குழப்ப இந்த குழப்பத்தில் தீர்த்து வைக்க போகுது? இப்படி ஒரு சலுகை இருந்துச்சுன்னா இந்த சலுகையை வந்து எல்லாருக்குமே வழங்கலாமே. நன்றி.